Hello friends, welcome to Vanmathi Creations. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புதுசாக ஒரு குல்ஃபி இட்லி செய்ய போகிறேன். பொட்டேட்டோ மசாலா வச்சு ஒரு குல்ஃபி இட்லி. வாங்க இந்த குல்ஃபி இட்லி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் என் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போது குல்ஃபி இட்லி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்துடலாம். முக்கியமாக நம்ம உருளைக்கிழங்கு ஒரு மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அப்புறம் இட்லி மாவு. அப்புறம் நம்ம தாளிக்கும் போது என்னென்ன போடுறேன் அப்படிங்கிறத நான் சமைக்கும் போதே உங்களுக்கு காட்டுறேன். மெயின் உருளைக்கிழங்கை நம்ம ஃபைனாக துருவிக்கிட்டு வந்துடுவோம். அப்போ தான் நல்ல சாஃப்டாக மசாலா வரும். உருளைக்கிழங்கை சீவிக்கலாம். பாருங்கள், வேக வச்ச உருளைக்கிழங்கை நம்ம சீவும் போது நல்லா ஃபைனாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி சாஃப்டாக துருவிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக துருவியாச்சு. வாங்க இந்த ஃபஸ்ட்டு இந்த ஸ்டஃப்டு மசாலா தாளிச்சிட்டு வந்துடலாம். இப்போது கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கிறேன். கடாய் காஞ்ச உடனே 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுப்போம். கேஸ் சிம்லேயே தான் இருக்குது. 1 ஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு வந்து இந்த உருளைக்கிழங்கோட அளவுக்கு ஏற்ற மாதிரி நான் ஒரு டீஸ்பூன் போடுறேன். இப்போ இதுக்கு வேணுங்கிற மசாலா தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, தனியாத்தூள் 1 ஸ்பூன், கரம் மசாலா அரை டீஸ்பூன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த மசாலா போட்டுக்கோங்க. போட்டு இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். துருவி வச்ச உருளைக்கிழங்கு நீங்கள் மசிக்கிறதுனாலும் நல்லா ஃபைனாக மசிச்சுட்டு போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சம், இப்போது கருவேப்பிலையே இந்த மாதிரி நான் பொடிசாக சும்மா கிள்ளி போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், ஸ்டஃப் பண்ணுறதுக்கான உருளைக்கிழங்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சுப்போம். இப்போது நம்மளுடைய உருளைக்கிழங்கு மசாலா நல்லா ஆறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு ரோல் மாதிரி இந்த சைஸ் எடுத்து நம்ம டம்ளரில் தான் நம்ம குல்ஃபி இட்லி செய்ய போகிறோம். உங்கள் டம்ளர் சைஸுக்கு இந்த உருட்டிக்கோங்க. அதாவது உள்ளுக்குள்ளே வந்து வைக்கிற மாதிரி பாருங்கள். இந்த சைஸ் நான் உருட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. இன்னும் கூட கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறேன். இந்த டம்ளருடைய ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த உருளைக்கிழங்கை இதே மாதிரி ரோல் பண்ணி நம்ம எடுத்து வச்சுப்போம். இந்த மாதிரி ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ குல்ஃபி இட்லி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த 3 டம்ளர்லேயே நம்ம மாவு ஊற்றி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம எண்ணெயை ஊற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம தடவிக்க போகிறோம். அப்போ தான் வந்து நமக்கு இட்லி வந்து வெந்து வரும்போது ஒட்டாமல் வரும். நம்ம எப்போதும் செஞ்சு வைக்கிற நார்மல் இட்லி மாவு இந்த டம்ளருக்குள்ளே நம்ம ஊற்றிக்க போகிறோம். ஃபுல் டம்ளர் ஊற்றக்கூடாது, முக்கால்வாசி ஊற்றுங்க. இந்த அளவு இட்லி மாவு ஊற்றுனா போதும். இப்போ நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை சென்டரில் இப்படி உள்ளே வச்சுப்போம். உள்ளே வைக்கும்போது மேலே வருது பாருங்கள் மாவு. இப்போ கொஞ்சம் மாவு எடுத்து இந்த மசாலாவை மூடிக்கிறோம். அடுத்தது இன்னொரு டம்ளரில் நான் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். முக்கால்வாசி டம்ளர் ஊற்றினா போதும் பாருங்கள்.
போதும் போதும் போதும்.
இந்த அளவு மாவு ஊற்றிக்கோங்க. நம்மளுடைய மசாலா ரோல் இருக்கு இல்லையா, இதை சென்டரில் வச்சு கடைசி வரைக்கும் இப்படி உள்ளே அழுத்திக்கோங்க. இந்த மசாலாவை இந்த மாதிரி மாவு போட்டு கவர் பண்ணிக்கணும், ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். அது நல்லா சூடாகிடுச்சு. ஒரு பிளேட் உள்ளே வச்சுக்கிறேன். இப்போ இந்த டம்ளர் எடுத்து நம்ம உள்ளே வைக்க போகிறோம். நான் ஒரு டம்ளரில் நிறைய ஊற்றிட்டேன், நீங்கள் கம்மியாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வெந்து வரும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வச்சுட்டு மூடியை போட்டு மூடிடுவோம். ஒரு 10 நிமிஷம் இது வேகட்டும், ஸ்லோவில் வேகட்டும். இது வெந்த பிறகு அடுத்தது நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத தொடர்ந்து பாருங்கள்.
இப்போ இட்லி நல்லா டம்ளரில் வெந்துருச்சு. இதை எடுத்து நம்ம ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சுப்போம். அப்போ தான் டம்ளர்லேருந்து இந்த இட்லி வரும். 10 நிமிஷம் ஆறிடுச்சு. எடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஒரு ஷார்ப்பாக ஒரு கத்தி வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு ஓரத்துலேருந்து நீங்கள் எடுத்து விடுங்க. அப்போ உங்களுக்கு உடையாமல் நல்லா வரும்.
கீழ வச்சு தட்டு.
குல்ஃபி இட்லி வந்தாச்சு. பாருங்கள், குல்ஃபி இட்லி வந்துருச்சு. இன்னும் நல்லா ஆறுனா இது மாதிரி இது இல்லாமல் பிசிறு இல்லாமல் அழகாக வரும். இப்போ 2 ஸ்பூன் நான் இட்லி பொடி எடுத்துக்கிறேன். நல்லெண்ணெய். இந்த இட்லி இருக்கு இல்லையா, குல்ஃபி இட்லி, இதை நம்ம இப்படி பெரட்டுறோம். பாருங்கள், குல்ஃபி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இதை கட் பண்ணி காட்டுறேன். இதே மாதிரி இது எல்லாத்தையும் நான் செஞ்சுக்கிட்டு கட் பண்ணி காட்டுறேன். இப்போது இதை கட் பண்ணி காட்டுறேன். நான் இதை ஒரு 3 பீஸ் ஆக்கிக்கிறேன். நடுவில் உருளைக்கிழங்கு ஸ்டஃப் பண்ண நம்மளுடைய குல்ஃபி இட்லி ரெடி. பாருங்கள், சூப்பரான டேஸ்டியான குல்ஃபி இட்லி ரெடி. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடலாம். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய குல்ஃபி இட்லி ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்கு மசாலா ஸ்டஃப் பண்ண குல்ஃபி இட்லி. இந்த ரெசிபி வந்து டின்னருக்கு, பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் பாக்ஸு இதுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப சூப்பரான ரெசிபி. இதை லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டிங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி சிம்பிளாகவும் புதுசாகவும் இருக்கக்கூடிய ரெசிபிக்கு என்னுடைய சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் பாருங்கள். இந்த குல்ஃபி இட்லியை ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.